அருட்பெரும் ஜோதி. பல கோடி ஆண்டுகள் புண்ணியம் செய்ததால், பல தலைமுறைகளில் புண்ணியம் செய்ததால் நான் சென்ற ஒரு திருத்தலம்தான் Kedarnath. அந்த கேதார்நாத்துக்கு நான் பயணம் செய்யும்போது நடந்த அனுபவத்தையும் நீங்களும் கேதார்நாத்திற்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலும் இந்த பதிவை நான் பதிவு செய்கின்றேன். இந்த குதிரையில் ஏறி தான் கேதார்நாத்துக்கு போகிறோம். இதுதான் கேதார்நாத்தோட நுழைவாயில். இது குதிரையும் இல்லாமல் கழுதையும் இல்லாமல் இருக்கக்கூடிய கோவேரி கழுதைகள் என்று சொல்லக்கூடியது. ஆனால் நம்ம ஊரில் இது குதிரையினே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஹைட்டான குதிரைகள். இந்த குதிரையில் ஏறி நாங்கள் சுமாராக ஒரு முப்பது பேர் மேலே கிரிவலம் செல்ல ஆரம்பித்தோம். கிரிவலம் தான் சொல்லணும், ஏன்னா அந்தளவுக்கு அற்புதமான வளம். இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே டோக்கன் போட்டு குதிரைகளை வாடகைக்கு தராங்க. அந்த குதிரைகளை ஏறி இந்த மாதிரி ஒரு சுமாராக பதினைந்து கிலோமீட்டர் செல்ல வேண்டும். தொடக்கத்தில் இந்த மாதிரி சில பாலங்கள், சில அருவிகளை தாண்டி மெதுவாக நிதானமாக போய்கிட்டே இருக்கும். படி ஏறும், பல படிகள் ஏறும். அப்போ நம்ம நிஜமாகவே உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். கேதார்நாத்துக்கு பக்கத்தில் போகிறதுக்குள்ளேயே நம்ம மூச்சு பாதி நின்று, ஏன்னா ஆக்சிஜன் மிக மிக குறைவாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பனிமலை, பனி மலையாகவும் இருக்கின்றது, மலையின் மீதும் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் வெறும் பாதத்தில் நடக்கிறாங்க. தொடர்ந்து லெஃப்ட்டுக்கு ரைட்டு ஹெலிகாப்டர் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது, ஈ போ பறக்கிற மாதிரி. இந்த கூடாரங்கள் எல்லாமே அங்கே தங்குறதுக்கான வாய்ப்புகளை தராங்க. நாங்களும் அந்த மாதிரி ஒரு கூடாரம் எடுத்து தங்கணும். இங்கே தான் பாருங்கள், இதுதான் கேதாரீஸ்வரர். சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லுவாங்களே, அந்த சொர்க்கத்தை பார்க்குற தன்மை இந்த கேதாரீஸ்வரர். அதுவும் பகலும் இரவும் இவரை பார்த்தீங்கன்னாவே ஆனந்த கோடி கோடான கோடி கண்கள் வேண்டும் என்றே சொல்லுவோம். இங்கே போன உடனே நம்மளோட மனதில் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியும் பிளாங்க் ஆகிட்டு தெய்வீக எண்ணங்கள் மட்டுமே உருவாகுது. இது போன்ற சாதுக்களும் அகோரி பாபாக்களும் இங்கே நிறையா இருப்பாங்க. அவர்கள் வருபவர்களுக்கு ஆசிகள் கொடுப்பதும் அவர்களோட இணைந்து பேசுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா கிடைச்சது. ஆதிசங்கரர் ஐயா இங்கே வந்து தான் ஒளி சுரூபமாக இமயமலையோடு இமயமலையாக கலந்துட்டார். நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு நினைவாக இங்கே ஒரு அற்புதமான சிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. நம்ம காலடி அப்படிங்கிற கேரளாவில் பிறந்து இந்த உலகத்திற்கே பெரும் சிவ மாற்றத்தை ஏற்படுத்திய ஆதிசங்கரர் ஐயாவோட அற்புதமான சிலை பக்கத்தில் உட்காந்து தியானம் செஞ்சுட்டு மீண்டும் கேதார்நாத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணணும்.
உலகில் இறையாற்றல் உள்ளது, தெய்வம் உள்ளது, தெய்வ சக்தி நிலையாய் உள்ளது என்று நிரூபிக்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம் Kedarnath. அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த மிக பெரும் பாறை. அப்படி என்ன என்பதை விளக்குகிறேன், முழுமையாய் பாருங்கள்.
ஹிமாலயா சுனாமி என்ற ஒரு சுனாமியில் மலையிலிருந்து மிக பெரும் பாறை, பாறைனா வெறும் சின்ன கல் அல்ல, மிக பிரம்மாண்டமான பாறை உருண்டு வருது. இங்கே பாருங்கள் அதோட சைஸை. எல்லாத்தையும் அடித்து போச்சு. ஆனால் இந்த கோயிலுக்கு ஒரு சிறு துளி பிரச்சனையும் கூட ஏற்படாமல் இந்த பாறை, இந்த மலை என்கின்ற பாறை தான் நிறுத்துச்சு. அதனால் இது ஆஞ்சநேயர் சக்தி என்று எப்போதும் பல நபர்கள் பூஜை செய்து வழிபாடுகள் செய்கிறார்கள். இறை நம்பிக்கையின் உச்சம்தான் இது. ஊரே அழிஞ்சது, ஆனால் அந்த கோயில் அழியலை. அதுதான் கேதாரீஸ்வரோட பெரும் சக்தியே. கேதாரம் சென்றால் சேதாரமாகும் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த சேதாரமாகாமல் தடுத்த இந்த பாறையின் மீது உட்கார்ந்து அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. இந்த கோயிலை கண்ணால் கண்டதற்கும் கோடான நன்றிகள் கிடைச்சது. பல ஆன்மீக அன்பர்களும் நண்பர்களும் இங்கு சென்று வழிபட்டு வருகிறார்கள். வழிபாடுகளை செஞ்சுட்டு திரும்பி வரும்போது நான் நடந்தே வந்தேன். நடந்து வரும்போது இந்த மாதிரி பாறைகளெல்லாம் தாண்டி, அருவிகளை தாண்டி, மலைகளை நனைஞ்சு அதுக்கப்புறம்தான் வர முடிஞ்சது. பூலோக சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய கேதார்நாத்திற்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். இறையாற்றலை முழுதாய் உணர முடியும், இயற்கையை முழுதால் அனுபவிக்க முடியும். ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தத்தை நீங்கள் பார்க்க முடியும். சம்போ நம சிவாய. ஹர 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 மகாதேவ், ஹர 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 மகாதேவ். நன்றிகள் கோடி.